இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் டெய்லி. நம்ம சிக்னேச்சர் சீரீஸ்ல வர ப்ராடக்ட் எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்ஸரி ப்ராடக்ட்ஸ், பிரீமியம் ப்ராடக்ட்ஸ். இந்த ஒன் டெய்லி பத்தி சொல்லணும் அப்படின்னா it has all essential vitamins and minerals. இதுல எல்லா விதமான விட்டமின்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு. இது எல்லாம் சேர்த்து ஒரு அற்புதமான ப்ராடக்டா கொடுத்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் நம்மளுக்கு ஏன் தேவை, விட்டமின்ஸ் என்ன பண்ணுது, விட்டமின்ஸ் குறைபாடுகள்னால என்ன நடக்கும், விட்டமின்ஸ் மினரல்ஸ் ஏன் தேவை அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விட்டமின்ஸ் அப்படின்னா ஓகேங்களா, என்னெல்லாம் இருக்கு, எதெல்லாம் விட்டமின்ஸ். இப்ப என்னோட ஸ்லைடை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்கு அப்படிங்கிறது இதுல காமிக்கப்பட்டிருக்கு. விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் B1, B complex அப்படிம்பாங்க, விட்டமின் சி, டி, கே, இந்த மாதிரி பல விதமான விட்டமின்ஸ் இருக்கு. உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், சார் இத்தனை விட்டமின் சொல்றீங்க, ஏதோ ஒண்ணு ரெண்டு இல்லைன்னா என்ன சார் இருக்கு, அதனால என்ன சார் பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்போ ஒரு சின்ன உதாரணம் உங்கள்கிட்ட வச்சுக்கிறேன். இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ். நம்ம உடம்புல எடுத்துக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்ல இரண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்னு மேக்ரோ நியூட்ரியன்ஸ், இன்னொன்னு மைக்ரோ நியூட்ரியன்ஸ். இந்த மேக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட், இதெல்லாம் மேக்ரோ நியூட்ரியன்ஸ்ல வரும். இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ்ல விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் வரும். குறைச்ச அளவு தான் தேவை, சில மில்லிகிராம் கணக்குல தான் தேவை, ஆனா கண்டிப்பா தேவை. ஓகே, ஒரு சின்ன உதாரணம் உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். என்ன அப்படின்னா, ABCD 26 letter இருக்கு, எழுத்து இருக்கு. இதுல ஏ அப்படிங்கிற ஒரு எழுத்தை மட்டும் எடுத்துறேன். உங்க பேர் எழுத முடியுமா? 10க்கு 8 9 பேர்த்தோட பேரை எழுத முடியாது. அப்ப அந்த 26 எழுத்துல ஒரு எழுத்து தானே இல்ல அப்படின்னு விட்டுற முடியுங்களா? எப்படி முக்கியமோ, எப்படி அந்த ஒரு எழுத்து முக்கியமோ அந்த மாதிரி ஒவ்வொரு விட்டமின்ஸ் மினரல்ஸும் முக்கியம். இப்ப இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் பற்றாக்குறையினால என்னெல்லாம் நடக்குது? இந்தியாவுல ஆய்வறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விட்டமின்ஸ் மினரல்ஸ் பற்றாக்குறையினால ஊட்டச்சத்து பற்றாக்குறை இங்க ஜாஸ்தியா இருக்கு, அதனால பல வியாதிகள் வருது அப்படிங்கிறத ஆய்வறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. என்னென்னலாம் வரும் ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். Deficiency of vitamins and minerals may cause night blindness. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவுல சில பேர்த்துக்கு சரியாக கண்ணு தெரியாது, கண் பார்வை பாதிக்கப்படும். விட்டமின்ஸ் மினரல்ஸ் குறைபாடுகள்னால கண் பார்வை பாதிக்கப்படும், கண்ணினுடைய ஆரோக்கியம் சீர்கெடும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அனீமியா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது இந்த தாதுக்கள் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் பற்றாக்குறை ஏற்படும் போது அனீமிக்கா இருப்பாங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களால ரொம்ப ஆக்டிவா செயல்பட முடியாது. தென் ஸ்கர்வி அப்படின்னு சொல்லக்கூடிய பல் சம்பந்தப்பட்ட ஈறு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இயர்லி ஏஜிங், குறைஞ்ச வயசுலயே இந்த படத்துல காமிக்கப்பட்ட மாதிரி, ஓகேங்களா, அதுல இடது பக்கம் இருக்கக்கூடிய கை மாதிரி வயசு கம்மியா இருக்கும், ஆனா வயசானவங்க கை மாதிரி மாறிடும். கை மட்டும் இல்ல, உடம்புல இருக்க ஸ்கின்னு, இதெல்லாம் விட்டமின்ஸ் மினரல்ஸ் பற்றாக்குறையினால் நடக்கக்கூடியது. அடிக்கடி சளி பிடிக்கும், ஓகேங்களா, சீக்கிரம் அவங்களுக்கு சளி பிடிச்சிரும், அடிக்கடி பிடிச்சிட்டே இருக்கும். தென் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்புகள் வலுவிழந்துரும். தென் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா தொண்டை பகுதியில சில பேர்த்துக்கு வீக்கம்லாம் இருக்கும். Because அதுவும் ஒரு விதமான விட்டமின்ஸ் மினரல்ஸ் பற்றாக்குறையினால வரக்கூடியது. தென் ஹேர் லாஸ், நிறைய முடி கொட்டும். இதுவும் ஒரு முடி கொட்டுறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அதுல ஒரு காரணம் ஊட்டச்சத்து பற்றாக்குறையும் ஒரு காரணம். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விட்டமின்ஸ் வந்து நமக்கு அவசியம் தேவை. இந்த விட்டமின்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெட்டபாலிக் ஆக்டிவிட்டிஸ், நம்ம உடம்புல நடக்கக்கூடிய இந்த மெட்டபாலிக் ஆக்டிவிட்டிஸை ரெகுலேட் பண்றதுக்கு உதவும். நான் சொன்ன மாதிரி அந்த ஏ அப்படிங்கிற ஒரு எழுத்து இல்லைன்னா எப்படி பல பேர்த்தோட பேர் எழுதுறது கஷ்டமோ அந்த மாதிரி ஒவ்வொரு விட்டமின்ஸ் மினரல்ஸ் முக்கியம். அது இல்லை அப்படின்னா உடம்பு செயல்படுறதுக்கு தடுமாறும். 13 விதமான விட்டமின்ஸ் இருக்கு. அதே மாதிரி மினரல்ஸ், இந்த மினரல்ஸ் அப்படிங்கிறது தாதுக்கள்னு சொல்லுவாங்க. இந்த தாதுக்களும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நமக்கு உடம்புல நடக்கக்கூடிய என்சைம் ரியாக்ஷன்ஸ், பாடி ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே மினரல்ஸ் தேவை. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிற உணவுல இந்த தாதுக்கள் இருக்கணும். இந்த தாதுக்கள் இருந்தாதான் நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். இப்ப நம்மளுடைய சிக்னேச்சர் சீரீஸ்ல கொடுக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்ல அப்படி என்ன இருக்கு ஒன் டெய்லியில? இந்த ஒன் டெய்லி அப்படிங்கிறது ஒரு பிரீமியம் ப்ராடக்ட். நம்மளுடைய vice president training, national training head vice president Chatterjee sir என்ன சொல்றாங்க அப்படின்னா, he is having 35 plus years experience in nutrition. இந்த ஊட்டச்சத்து சம்பந்தப்பட்ட இந்த துறைகள்ல 30-35 ஆண்டுகளுக்கு மேல பழுத்த அனுபவம் படைத்தவர். பல நிறுவனங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கிறார். He is having rich experience. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய ஒன் டெய்லிய என்னுடைய இத்தனை ஆண்டு காலத்துல இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை பார்த்ததில்லை அப்படிங்கிறார். Because it has everything. அவ்வளவு விஷயங்கள் இந்த ப்ராடக்ட்ல இருக்கு. ஒரு நாளைக்கு மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான ஊட்டச்சத்துக்களும் சேர்ந்து இதுல இருக்கு. என்னெல்லாம் இருக்கு பார்ப்போம். Multi vitamins, இதுல என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்ப்போம். ஒரு மனிதனுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்கு. இதை எடுக்கும் போது ஓவரால் ஹெல்த்தை பூஸ்ட் பண்ணும், இம்யூனிட்டி எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும், எலும்புகளை வலுப்படுத்தும், மசில்ஸை பில்ட் பண்ணக்கூடியது, நம்மளுடைய மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்கும், ஹார்ட்டினோட ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால உடம்பினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. இதுல எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய ஒன் டெய்லியில நோ ஆடட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸே கிடையாது. Because வேர்ல்டுலயே the best multi vitamin mineral supplement இது. ஓகேங்களா? ஸ்கின்னினுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய ஸ்கின் தோலினுடைய பராமரிப்புக்கு உதவக்கூடியது. கட் ஹெல்த், நம்மளுடைய குடல் ஆரோக்கியம், வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. இதுல அப்படி என்னங்க இருக்கு, என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஒன் டெய்லியில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 13 விதமான மினரல்ஸ் இருக்கு. நீங்க அந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னாலே போட்டிருப்பாங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்ட்டு. It has 13 minerals. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை you cannot find it in the market or any other direct selling company. Okay, because இது ஒரு பிரீமியம் ஃபார்முலா. 13 மினரல்ஸ் இருக்கு, 15 விட்டமின்ஸ் இருக்கு, 2 ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு, 8 அமினோ ஆசிட்ஸ். அமினோ ஆசிட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரதம், புரோட்டீன் இருக்கு இல்லைங்களா, அது 8 அமினோ ஆசிட்ஸ் இருக்கு. 7 பொட்டானிக்கல்ஸ், தாவரங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய நுண் சத்துக்கள் 7 பொட்டானிக்கல்ஸ் இருக்கு. 14 ஃப்ரூட் எக்ஸ்ட்ராக்ட்ஸ், 14 பழங்களினுடைய எக்ஸ்ட்ராக்ட் இதுல இருக்கு. கால்சியம் இருக்கு. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு. இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். இவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த 50க்கும் மேற்பட்ட நுண்சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான சப்ளிமெண்ட் இந்த ஒன் டெய்லி. இந்த ஒன் டெய்லி ஆரோக்கியத்தை விரும்புற அனைவரும் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 2 டேப்லெட் எடுத்துக்கணும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கணும். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் காலையில ஒண்ணு, நைட் ஒண்ணு, இந்த ஒன் டெய்லி எடுத்துக்கலாம். இதை ரெகுலரா எடுத்தாங்க அப்படின்னாலே ஆரோக்கியம் மேம்படும். என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரும்னா, இப்ப நான் முன்னாடி படத்துல காமிச்சேன் இல்லைங்களா, கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் எடுக்கும் போது இம்ப்ரூவ் ஆகும், எலும்புகள் வலுப்பெறும், இந்த ஸ்கர்வி இந்த மாதிரி நோய்கள்லாம் தடுக்க முடியும். இந்த மாதிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பலவிதமான விஷயத்துக்கு உதவக்கூடியது இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். இந்த ஒன் டெய்லி இந்தியால யாருக்கிட்டையுமே இந்த அளவுக்கு பிரீமியம் குவாலிட்டியில கிடையாதுங்க. நம்ம மட்டும்தான் வச்சிருக்கோம். அதுவும் லக்ஸரி நம்மளுடைய சிக்னேச்சர் சீரீஸ்ல கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு 2 ப்ராடக்ட்டை பார்த்திருக்கோம், one daily and calcium magnesium. இந்த 2 ப்ராடக்ட்டும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல நம்ம அடுத்தடுத்த ப்ராடக்ட்டை பார்ப்போம். இன்று இரவு 8 மணிக்கு செட் ஃபார் லைஃப்.